எல்லாருக்கும் வணக்கம். நம்ம குடும்பத்தோட எதிர்காலம், இது நம்ம எல்லாருக்குமே மனசுல ஓடிட்டே இருக்கிற ஒரு கேள்வி இல்லையா? அந்த கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு தெளிவான வழியை எப்படி உருவாக்கலான்னு தான் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
சரி, நாம விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
உங்க பதில் ஆமா அப்படின்னா நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ஏன்னா நாம இங்க பேச போறது வெறும் கணக்குகளை பத்தி இல்ல, உங்க அன்புக்குரியவங்களோட நிம்மதியையும் அவங்க கனவுகளையும் பத்தி. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? அதுதான் இன்சூரன்ஸ். இத வெறும் ஒரு பாலிசின்னு மட்டும் பார்க்காதீங்க. இது உங்க குடும்பத்துக்கான ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. அது எப்படின்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க. முதல்ல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். யோசிச்சு பாருங்க, நாம இல்லாத ஒரு சூழ்நிலையில கூட பிள்ளைகளோட படிப்பு, வீட்டு செலவு, சின்ன சின்ன சந்தோஷங்கள் எதுவுமே நிக்கக்கூடாது இல்லையா? இன்சூரன்ஸ் அந்த வாழ்க்கை முறை அப்படியே கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். அடுத்து நம்ம குழந்தைகளோட கனவுகள், ஒரு நல்ல படிப்பு, ஒரு சிறப்பான கல்யாணம், இதெல்லாம் வெறும் செலவு கிடையாது, அவங்க எதிர்காலத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு சரியான இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த கனவுகள் எல்லாம் பண பிரச்சனையால நின்னு போகாம பாத்துக்கும். பணத்தை விட ரொம்பவே விலைமதிப்பில்லாத ஒண்ணு இன்சூரன்ஸ் நமக்கு கொடுக்குது. அது என்ன தெரியுமா? மன நிம்மதி. ஒருவேளை நமக்கு ஏதாவது ஆயிட்டா அப்படிங்கிற கவலையே இல்லாம ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமா வாழறதுக்கான ஒரு தைரியத்தை அது கொடுக்கும்.
நம்ம இருக்கும்போது வாங்கின கடன்கள் நாம இல்லாதப்போ நம்ம குடும்பத்துக்கு ஒரு பாரமா மாறிடக்கூடாது. இன்சூரன்ஸ் இந்த மாதிரி கடன் மத்த பொறுப்புகளை எல்லாம் கவனிச்சுக்கும். நாம விட்டுட்டு போறது நல்ல நினைவுகளா மட்டும்தான் இருக்கணும், கடன்களா இருக்கவே கூடாது.
சரி, இன்சூரன்ஸ் முக்கியம்னு இப்போ நமக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனா இவ்ளோ திட்டங்கள் இருக்கு, இதுல நமக்கு எது சரி வரும்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தாங்க ஒரு அனுபவம் வாய்ந்த வழிகாட்டி தேவை. அப்படிப்பட்ட வழிகாட்டி யாருன்னு பார்க்கலாமா? 27 வருஷத்துக்கும் மேலான அனுபவம். சும்மா யோசிச்சு பாருங்க, கால் நூற்றாண்டுக்கும் மேல மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்கள், கஸ்டமர்ஸோட மாறிட்டே இருக்கிற தேவைகள்னு எல்லாத்தையும் பார்த்து ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு சரியான வழியை காட்டின அனுபவம் இது.
2000க்கும் மேற்பட்ட சந்தோஷமான குடும்பங்கள். இது வெறும் கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை இல்ல, இது 2000க்கும் மேற்பட்ட நம்பிக்கையோட கதைகள். கஷ்டமான நேரத்துல கரெக்டான நேரத்துல உதவி செஞ்சதால கிடைச்ச ஒரு நல்ல பேர் இது.
பாருங்க, ஒரு தனி நபருக்கு பிளான் பண்றது வேற, ஒரு பெரிய நிறுவனத்தோட தேவைகளை புரிஞ்சுக்கிறது வேற. 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கு ஆலோசகரா இருக்கிறது சிக்கலான நிதி விஷயங்களை கூட கையாளுற திறமையும் பரந்த அனுபவத்தையும் காட்டுது. இந்த நம்பர்ஸ், இந்த அனுபவம், இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது உங்க இன்சூரன்ஸ் ஆலோசகர் திரு திரு டி வேணுகோபால். இவர் உங்களுக்கு வெறும் பாலிசிகளை விற்க மாட்டாரு. உங்க தேவைகளை முழுசா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான சரியான பாதையை வடிவமைக்க ஹெல்ப் பண்ணுவாரு.
இவர்கிட்ட இருக்கிறது வெறும் லைஃப் இன்சூரன்ஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய எல்லா விதமான தேவைகளுக்கும் ஒரே இடத்துல தீர்வு கிடைக்கும்.
இந்த டேபிள பாருங்க, எவ்ளோ விஷயங்கள் இருக்கேன்னு. உங்க லைஃப் மூலமா குடும்பத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்கிற லைஃப் இன்சூரன்ஸ்ல இருந்து திடீர்னு வர்ற மெடிக்கல் செலவுகளை சமாளிக்க ஹெல்த் இன்சூரன்ஸ் வரைக்கும், உங்க காரை பாதுகாக்க வெஹிக்கிள் இன்சூரன்ஸ், உங்க வீட்டை பாதுகாக்க ஃபயர் இன்சூரன்ஸ்னு இப்படி ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. எல்லாத்தையும் ஒரே இடத்துல மேனேஜ் பண்றது உங்க நேரத்தையும் மிச்சப்படுத்தும் இல்லையா?
ஒரு சர்வீஸோட உண்மையான மதிப்பு என்னன்னு தெரியணுமா? அதை அனுபவிச்ச கஸ்டமர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா போதும். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஆன்லைன் உலகத்துல 4.7 ஸ்டார் ரேட்டிங் வாங்குறதுங்கிறது சும்மா இல்ல. இது ஒன்னு ரெண்டு பேரோட கருத்து கிடையாது. நிறைய கஸ்டமர்ஸ் தொடர்ச்சியா நல்ல சர்வீஸ் அனுபவிக்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு தெளிவான அடையாளம். பிரியாவோட வார்த்தைகளை கவனிச்சிங்களா? மன அமைதி, இதுதான் ஒரு இன்சூரன்ஸோட அல்டிமேட் கோல். அப்புறம் எளிதான செயல்முறை, ஃபைனான்ஸ் மாதிரி சிக்கலான விஷயங்கள்ல இது எவ்ளோ முக்கியம். இந்த ரெண்டுமே இங்க ஒன்னா கிடைக்குது. விக்ரம் சொல்ற ரெண்டு விஷயங்களை பாருங்க. சிறந்த சப்போர்ட் மற்றும் குறைந்த பிரீமியம். பொதுவா ஒன்னு கிடைச்சா இன்னொன்னு கிடைக்காது. ஆனா ஒரு நல்ல சர்வீஸை நம்ம பட்ஜெட்டுக்குள்ள வாங்குறது தான் உண்மையான வேல்யூ. விக்ரம் அதை கரெக்டா கண்டுபிடிச்சிருக்காரு.
ஓகே, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்துட்டோம். இப்ப நீங்க என்ன பண்ணணும்? ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
இந்த ப்ராசஸ் ரொம்பவே நேரடியானது. ஸ்டெப் 1, ஒரு டிஸ்கஷன். அதாவது நீங்க பேசுவீங்க, ஆலோசகர் முழுசா கேட்பாரு. ஸ்டெப் 2, உங்களுக்காகவே டிசைன் பண்ண ஒரு பிளானை செலக்ட் பண்றது. ஸ்டெப் 3, உங்க குடும்பம் எப்போ பாதுகாப்பா இருக்கிற நிம்மதியோட போறது. அவ்வளவுதாங்க. உங்க குடும்பத்தோட பாதுகாப்பு நோக்கிய முதலடி ஒரு ஃபோன் கால் பண்றது அளவுக்கு ஈஸி. உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் சரி, தயங்காம கூப்பிடுங்க, தள்ளி போடாதீங்க. இன்னைக்கே அந்த மொத ஸ்டெப்பை எடுத்து வைங்க. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க குடும்பத்தோட மன நிம்மதிய உறுதி செய்ய இன்னைக்கு இல்லைன்னா அப்புறம் இப்போ? யோசிங்க, செயல்படுங்க, உங்க குடும்பத்துக்காக.